மீமிசல் லயன் சங்கம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் தனியார் பள்ளியில் மீமிசல் லயன்ஸ் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம். இந்த கண் சிகிச்சை இலவச முகாமை தலைமை பொறுப்பாக முகமது மீரசா, தலைவர், லயன்ஸ் கிளப். இந்த இலவச கண் சிகிச்சை முகாமை அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் துவக்கி வைத்தார். அவருடன் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம், ஒன்றிய குழு உறுப்பினர் ஐயா ரமேஷ், லயன்ஸ் கிளப் உறுப்பினர் மனோகரன், செயலாளர் ஜாகிர் உசேன், பொருளாளர் முகமது ரியாஃப் மற்றும் முன்னாள் லயன்ஸ் கிளப் நிர்வாகி கருமுத்து, பழக்கடை பாண்டியன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். நோயாளிகள் சர்க்கரை நோய் இருக்கின்றதா என்றெல்லாம் பரிசோதனை செய்தனர். கிட்ட பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கு முகாமிலேயே கண்ணாடி வழங்கப்பட்டது.